Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகாம் அலுவலகத்தில் நீலகிரி மாவட்டம் திமுக சார்பாக மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக் அவர்கள் தலைமையில் உதகை சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில பொறியாளர் அணி செயலாளரும் உதகை சட்டமன்ற தொகுதி பார்வையாளருமான கருணாநிதி கலந்து கொண்டு வாக்குச்சாவடி ஒருங்கிணைப்பாளர்களுக்கான பணிகள் குறித்து விளக்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பரமேஷ்குமார், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோ, நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
சகோதரர் சசிகுமார், வருகை தந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினருக்குரிய பிரகாஷ்குமார், சதீஷ், நம்முடைய சுந்தர்ராஜ்
உள்ளடக்கிய கூட்டம், அணி அமைப்பாளர்கள் உள்ளடக்கிய கூட்டம் இந்த அறிவிக்கப்பட்டு, இந்த கூட்டத்திற்கு தலைமை கழகத்தின் சார்பில் அன்புக்குரிய சகோதரர் பொறியாளர் அணியினுடைய அமைப்பாளர் செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் கருணா கருணா அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அருமைக்குரிய சகோதரர் போஜன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.